ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 11.03.2024 சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 28ஆம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி பிரதமை. பிற்பகல் 1:17 பின்பு துவிதியை. நட்சத்திரம் பூரட்டாதி. அதிகாலை 3:43 பின்பு உத்திரட்டாதி. நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் ஆயில்யம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 2, விதி எண் 4. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேச ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய பணிவான பேச்சுக்களால் பண வரவு மிகுதியாகும். அதே சமயம் அமைதியான நடவடிக்கைகள் மூலமாக மிகுதியான செல்வங்கள் சேரக்கூடிய பாக்கியங்களும் சொத்து பத்துக்கள் சேரக்கூடிய பாக்கியங்களும் மிகுதியாகும். ராசி அதிபதி செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால விற்க வேண்டிய சொத்துக்களை கூட தக்க வைக்கக்கூடிய பாக்கியங்கள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உச்சத்தை தொட நினைப்பவன் அச்சத்தை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேச ராசியை சேர்ந்தவங்க வரதராஜ பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுக்கான நியாயமான தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய, நியாயமான ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகளை வாங்க முடியும் அல்லது அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆசை இல்லாத பெண்ணும் இல்லை, ஓசையே இல்லாத மண்ணும் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சேர்ந்தவங்க கபாலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு போட்டி பொறாமைகள் விலகக்கூடிய நல்ல நாள். தொழில் ரீதியான வகையில், உத்தியோக ரீதியான வகையில், வியாபார ரீதியான வகையில் அல்லது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத போட்டி பொறாமைகள் விலகும். அக்கம் பக்கத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகமாகும். தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தொய்வு நிலை விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கற்பு நெறிகளில் தப்பு வாராமல் பாதுகாத்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க அண்ணாமலையார் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது வாகன ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பயணங்கள் மூலமாக பண வரவு அதிகரிக்கும். இருக்கிற வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். ஏற்கனவே வாகன சம்பந்தப்பட்ட கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உடற்பயிற்சியை விட உள்ளத்தின் மகிழ்ச்சியே உயர்வானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க பிரகதீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் எதிர்பார்த்தபடியே நடக்கக்கூடிய யதார்த்தமான சூழல் இன்றைய நாளில் உருவாகும். கடந்த காலங்களில் கைவிட்டு போன அல்லது காணாமல் போன பொருள் ஒன்று திரும்ப கிடைக்கும். இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பயணம் என்ற விஷயத்தில் வேகத்தையும் உணவு என்ற விஷயத்தில் காரத்தையும் கட்டுப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க கால பைரவர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வம்பு தும்புகள் விலகக்கூடிய நல்ல நாள். ஜென்ம ராசிக்கு வாக்குஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய அன்பு பேச்சுக்கள் மூலமாகவே வம்பு வழக்குகளிலிருந்து விடுபட முடியும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். உறவு வகையில் ஒற்றுமையான சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்மறையான சூழல்களால் இடர்பாடுகள் அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க பிரபஞ்ச கடவுளை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு கலைந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது குடும்பாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால கடந்த காலங்களில் பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். அதே மாதிரி நலிந்த தொழில் கூட வளர்ந்து வரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் ஒரு சில பேருக்கு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காதலிக்க மனம் வேண்டும், வாழ்வதற்கு பணம் வேண்டும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க மாசாணி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு க்ஷேமங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது தொழில் ரீதியான வகையில் லாபங்கள் கிடைக்கும். அதே மாதிரி உடல் ரீதியான வகையில் க்ஷேமங்கள் மிகுதியாகும். நீண்ட நாள் மருத்துவ தொல்லையிலிருந்து முழு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மதி உள்ளவனுக்கு விதி கூட சதி செய்யாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க விகட கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு வீரியம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது வீரியமான செயல்பாடுகள் மூலமாக வெற்றிகளை ஈர்க்க முடியும். காரிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பார்த்திங்கன்னா கனகச்சிதமான செயல்பாடுகள் அதிகரிக்கும். தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தொய்வு நிலை விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கணவனோ மனைவியோ காசும் பணமும் தேவை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க பராசக்தி தேவியை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு பஞ்சமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் அதிகரிக்கும். எடுத்த காரியங்களில் தொடுத்த வெற்றிகள் கிடைக்கும். கடந்த கால தோல்விகளை மறந்து மிகப்பெரிய மேன்மைகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறக்க பேசுவதால் மட்டுமே உண்மையை வெல்ல முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க கோயமுத்தூர் கோணியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு உயர்வுகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய ஊக்கமான செயல்பாடுகள் மூலமாக உயர்வுகளை சந்திக்கக்கூடிய உன்னதமான சூழல் உருவாகும். தொழில் ரீதியான வகையில் அந்நிய இனத்தவர் மூலமாக, அந்நிய மதத்தவர் மூலமாக எண்ணிய காரியங்களில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய, ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சத்தமாக கத்துவதால் மட்டுமே மொத்தமாக ஜெயிக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க ஜோதிர்லிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது புதிய புதிய வாய்ப்புகள் மூலமாக பெரிய பெரிய சிறப்புகள் கிடைக்கும். தொழில் ரீதியான வகையில் அரிய பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கடந்த கால ஒப்பந்தங்களுக்கு உண்டான நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வட்டம் சதுரம் விட்டங்களுக்கு மத்தியில் வாழ வேண்டிய கட்டம் சிரமமானது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க வன தேவதை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அற்புத ஆன்மீகத்தோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.